தாராபுரத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து பைக் பேரணி. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் தாராபுரம் நகர அதிமுகவினர் அறுநூறு பேர் பைக் பேரணி நடத்தினர். புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணி பொள்ளாச்சி ரோடு, பூக்கடைக்காரர், பெரிய கடைவீதி, டி எஸ் கார்னர், ஐந்து சாலை சந்திப்பு, புறவழிச்சாலை, அலங்கியம் ரோடு, உடுமலை சாலை வழியாக பைக்கில் ஹாரன் ஒலி எழுப்பியவாறு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் சார்பில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வாகன பேரணியானது நடைபெற்றது. இதுகுறித்து தேர்தல் கண்காணிப்பு குழு சார்பில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.